தமிழகத்திலே குடிசையில்லா மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தமிழகத்திலே எட்டு லட்சம் வீடுகளை கட்டுவதற்காக ஒரு வீட்டுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு கலைஞர் கனவு இல்லம் என்ற திட்டத்திலே வீடுகள் ஒதுக்கப்படுகிறது. இங்கே நூற்றி எழுபத்தொம்போது பேருக்கு இங்கே பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு பெரிய நகரமாக இது உருவாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இன்றைக்கு இந்த கால்கோள் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முதலமைச்சருடைய அரசும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களும் நானும் இங்கே மேடையில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளும் அதே மாதிரி அதிகாரி பெருமக்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களுக்காக ராத்திரி பகலாக பாடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள் இந்த வீடு கட்டுகின்ற பணியிலே. எனவே அந்த வீடு கட்டுகின்ற பணியை செவனே செய்து இன்றைக்கு உங்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு
இருக்கிறார்களா? அரசின் திட்டங்களை உடனடியாக செயல்படுத்திடும் விதமாக கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகளின் இல்லங்களுக்கு கட்டுமான பணியினை துவக்கி வைக்கிறார்களால் அடிக்கல் நாட்டி தந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்நிகழ்விற்கு விழா பேருரையாற்றி தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.